குறைந்தபட்சம் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும், எங்களுடைய கட்சியிலே மண்டல் என்று அழைப்போம், குறைந்தபட்சம் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு இரத்த தான முகாம் அல்லது மருத்துவ முகாம் நடத்துவது, மாவட்ட அளவில் ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியிலேயும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பதினேழாவது வயதில் தொடங்கிய பொதுச்சேவை, அவர் சங்கத்திலே தொடங்கி ஆற்றிய பணிகள், அந்த பணிகளை இன்றைக்கு வரை இந்த எழுபத்தைந்து வயது வரை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிற பணிகள், அவர் கடந்து வந்த பாதை, அவர் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக நீங்கள் ஏக்தா யாத்திரை நடத்தி காஷ்மீரிலே அவர் தேசிய கொடி ஏற்றி, அது அதற்கு பின்பு அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இப்பொழுது நாடகம் இந்த காஷ்மீரிலே மூலை முடுக்கெல்லாம் தேசிய கொடி பறக்கிற நிலையை உருவாக்கி இருக்கிற இந்த காலகட்டம் வரை அவர் ஆற்றிய பணிகள் குறித்து ஒரு மிகப்பெரிய பொருட்காட்சி. அந்த பொருட்காட்சி ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதிக்கும் ஒரு இடத்துல நடைபெறும். அதே போல ஒன்றியங்களில் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், கிளை அளவிலே கிராமந்தோறும் விளையாட்டுகள், சிறு சிறு விளையாட்டுகள், அவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு பரிசளிப்பு, இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். அதே போல அன்றைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு, செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறக்கிற குழந்தைகளுக்கு பெரிய மாநகரம் என்றால் இங்கே இருக்கக்கூடிய ஜிஹெச்சிலே அல்லது அதை போன்ற ஒரு பெரிய இடங்களில் இருக்கிறவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்குவது, அதே போல் நோயாளிகளுக்கு ஆங்காங்கே இருக்கிற தாலுகா மருத்துவமனைகளிலே நோயாளிகளுக்கு தேவையான பொருட்கள் வழங்குவது, இது போன்ற பல்வேறு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருந்தாலும் கூட அவருடைய பிறந்த நாளை இந்த நாடே கொண்டாடியது என்ற நிலைப்பாட்டை எடுக்கிறோம். குறிப்பாக இந்த ஆண்டை பொறுத்தவரை, இப்பொழுது வருகிற பிறந்த நாளை பொறுத்தவரை, இதுகார நாடு சுதந்திரமடைந்து இத்தனை ஆண்டு கால இடைவெளியில் எத்தனையோ நிதியமைச்சர்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ பிரதம அமைச்சர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் யாரும் பத்து சதவீத வரியை ஒரே நாளில் குறைத்த வரலாறு கிடையாது. இருபத்தெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டிக்கு கொண்டு வந்து சேர்த்தியும் இடையிலே இருந்த பனிரெண்டை எல்லாம் எடுத்துவிட்டு இனிமேல் ஐந்து பர்சன்டும் இருபத்தெட்டு சதவீதம் ரெண்டே வரிதான் என்று சொல்லி அந்த வரி குறைப்பை செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வை நடத்தியிருக்கிறார். எல்லா பொருள்களும் விலை குறையும். குறிப்பாக உணவுப் பொருளுக்கு அறவே ஜிஎஸ்டி வரியை எடுத்த காரணத்தால் உணவுப் பொருளுடைய வரி குறையும், அதனுடைய விலை குறையும். அதே போல சிமெண்ட் விலை உடனடியாக இப்பொழுது வரி குறைப்புக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் இருக்கிற இடைவெளியில் இருக்கிற காலகட்டத்தில் இப்பொழுது எல்லா இடத்துலையும் இருக்கிற ஸ்டாக்கு விற்பதற்காக இப்பொழுதே கடைகளில் சிமெண்ட் விலை குறைந்து விட்டது. ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் குறைந்து விட்டது. இன்றைக்கு மார்க்கெட்டில் அறுபது ரூபாய் குறைத்து விற்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. ஆக இதை போன்று எல்லா பொருள்களையும் விலையும் குறைகிற, அத்தியாவசிய பொருள்களின் விலை குறைகிற நடவடிக்கை எடுத்திருக்கிற ஆண்டு எழுபத்தைந்தாவது ஆண்டு பாரத பிரதமருக்கு அவருக்கு ஒரு மிக முக்கியமான ஆண்டு என்றாலும் இந்த தேச மக்களுக்கு மிக முக்கியமான பிறந்த நாளாக நாங்கள் கருதுகிறோம்.
என்டிஏ ஆனா என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி ஓபிஎஸ் வெளியேறதுக்கு காரணம் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
நான் பாவம் பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு சொல்ற மாதிரி என்ன நிறைய நயினார் நாகேந்திரன் அவர் என்ன பண்ணுவாரு, அவர் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் அனுசரணையா போய் ஒரு சாஃப்ட் பெடலிங் லீடர் அவர். அவரை போய் அவரால் தான் நாங்கள் போனோம்னா எங்கேயோ இடிக்குது. இது வந்து நான் என்ன சொல்றேன், அவங்க கான்செப்டே தப்பு. நான் நேரடியாக வர்றேன். இந்த ஒருமுகப்படுத்துறது, ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறதுல வந்து எனக்கு புரியல ஒன்றும். யார் ஒன்றுபடுறது, யாரெல்லாம் ஒன்றுபடுறது? செங்கோட்டையன் முத்துசாமி கூப்பிடுறாரா? ஒன்றுபடுறதுனா முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி எம்ஜிஆர் ஆள் தான், அவர் அதிமுக தான். நம்ம ஊர்ல செல்வ கணபதி அதிமுக இருந்து வந்தவதான், ஏவா வேலு எல்லாம் இருக்கிறாங்க எல்லாம். ஏன் சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன், அப்ப இவங்களெல்லாம் ஒன்றுபடுத்தணுமா? எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்து எஸ்டிஎஸ் போனாரு, திரும்பி வந்தாருன்னா போனாரு, திரும்பி வந்து நின்னாரு, தோத்தாரு, மறுபடியும் திரும்பி வந்து சரண்டர் ஆனாரு, எம்ஜிஆர் சேர்த்துக்கிட்டார். இன்னும் யாரும் வேணாங்கிறான். இல்ல நாங்க போனோம், எங்களால முடியல, கடை விரிச்சோம், கடை வியாபாரம் ஆகல, பழைய கடைக்கு வேலைக்கு வந்துடுறோம், போவ யாரும் வர வேண்டாங்கிறா. இது என்ன ஒன்றுபடுத்துறது? ஒன்றுபடுத்துறதுன்னா அப்படின்னா நயினார் நாகேந்திரனும் போகணும் அதிமுகவுக்கு, KP Ramalingam அதிமுகவுக்கு போகணும், அப்பதான் ஒன்றுபடுத்துறதா? திருநாவுக்கரசு திருநா இதுல காங்கிரஸ் இருக்காரு, அவரும் ஒன்றுபடுத்துறதா? இது இந்த கான்செப்டே எனக்கு புரியல. யாரு நாள் வரைக்கும் வாய் திறக்காம இருந்தா, அதனால நான் நான் திறக்கணும்னு சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆரோட நாங்க வந்து காஞ்சிபுரம் முத கூட்டத்துக்கு போகும்போது அந்த வேன்ல போனவன் நான், நானும் சைத்து சாமி. சுங்குவார் சத்தத்தை எந்திரிச்சு நிற்கும் போது இங்க வெளியே இருந்து அடிக்கிறான், எலுமிச்சை மரத்தை வச்சு எலுமிச்சை மரத்துல ஆசிட் வச்சு அடிக்கிறான். கட்சி அப்படி உருவான கட்சி தான் அதிமுக. அதிமுகங்கிறதுல போய் வருவாங்க போவாங்க இருப்பாங்க, கட்சி தனி, கட்சி தனி. இன்னைக்கு அதனாலதான் நாங்க முதல்ல தெளிவா சொல்றோம். உங்க உங்க மத்தியில் அந்த சேலம் நிர்வாகர்கள் மத்தியில் தான் சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி என்பது பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தலைமையான அனைத்து இந்திய அதிமுகவோடு இணைந்து தேர்தலை சந்திக்கிறது சொன்னோம். அவர் தலைமையான கட்சி தான். இதுல எங்க இருக்கு? எங்களை ரெண்டு பேரும் ஒருத்தர் ரெண்டு பேரும் சொல்லலாம், இந்த அவரு பேசிக்கிட்டு இருக்கலாம், இவர்கிட்ட பேசலாம், அவரை கூப்பிடலாம், எல்லாரும் அது ஆசை இருக்கத்தான் செய்யும், ஆசை இருக்கத்தான் செய்யும். வர சொல்லி கூப்பிடுறது வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். இந்தியா இந்தியா பாரதிய ஜனதா கட்சி பெரிய கட்சிங்க. இப்ப நாங்க ஏங்க மத்ததெல்லாம் கட்சி பத்தி பேசணும்?
சார், இன்னொன்னு, முதலமைச்சர் வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்க மாட்டோம், அவரை மாத்தணும்னு டிடிவி கோரிக்கை வைக்கிறாரு.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி இருந்தா மட்டும் போதும், வேற யாரும் தேவையில்லை அப்படிங்கிறீங்களா?
எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு எல்லாம் அதை பத்தி. நாங்க தான் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர். எடப்பாடி பதினாலு பழனிசாமியா எங்களுடைய கூட்டணியினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைமையேற்று நடத்தக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி என்ற அனைத்து இந்திய அதிமுகவின் பொதுச் செயலாளர் தான் அப்படின்னு மிக தெளிவாக பல தடவை சொல்லிட்டோம். உங்களுக்கு புரியல, நாங்க என்ன பண்ண முடியும்? யாருக்கும் புரியல, நாங்க என்ன பண்ண முடியும்? இதை ஏத்துக்கிட்டு அவர் வீட்டில் அவரை சந்திச்சுட்டு வெளியே வந்த அன்னைக்கு கூட சொன்னேன், ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி யார் கூட்டணி பத்தி பேசும்போது இதே நீங்க தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரோ கேட்டாங்க, என்ன டிடிவி தினகரன் வருவாரா, சசிகலா வருவாங்களா, இவங்க வருவாங்களான்னு. இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வந்தோம். நாங்க என்ன பண்ணுவோம்? BJP யில சேர்றாரா, அப்ப வந்து நாங்க முடிவெடுக்கிறோம். அவர் ஏற்கனவே ஒரு தனி சின்னத்துல தேர்தல் நின்றுட்டாரு. அப்புறம் எங்க ஒருங்கிணைந்த அதிமுக யாரை ஒற்றுமைப்படுத்துறது? அதிமுக ஒற்றுப்படுத்துக்க அதிமுக தான் இருக்குது. அது தவறான புரிதல், தவறான விளம்பரம். அது யாருக்காவது வேணும் தேவை. அதாவது திமுக ஆதரவு செய்தியாளர்களுக்கு, மீடியாக்களுக்கு, அவர்களுக்கு சப்ஜெக்ட் வேணும். ஒரு தனம் ஒரு ஆளை பிடிக்கணும். அப்பதான் திமுகவினுடைய தவறுகள் தெரியாது. இப்ப போனாரு, வெளிநாட்டுக்கு போனாரு, எல்லாம் ஈர்த்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்த போது சொன்னாரே, அதுல எல்லாம் எவ்வளவு எவ்வளவு வந்திருக்குது, என்னென்ன தொழில் வந்திருக்கு, அந்த தொழிலால எவ்வளவு பேர் தொழிலாளர்கள் பயனடைஞ்சிருக்கிறான், அந்த தொழிலெல்லாம் உற்பத்தி ஆயிருச்சா, இல்ல அந்த தொழிலெல்லாம் கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு பேசுறதுக்கு முடியாது. ஏன்னா பெரும்பகுதியான நேரம் செய்தி இல்ல. இவர் அதை சொன்னார், இவர் சொன்ன செங்கோட்டையன் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு பிரச்சனை கிடையாது, யாரும் கேட்டல சீண்டுல. இப்ப இதெல்லாம் இப்படி ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் பத்து பைசா செலவு பண்ணாம ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணா கூட இவ்வளவு விளம்பரம் வாங்க முடியாது. என்ன அவ்வளவு விளம்பரம்? என்ன காரணம்? இது எப்படியாவது இதுல இருந்து குறையாதா, ஓட்டு குறையாதா, இவங்களுக்கு வந்து இவ்வளவு டிஸ்டர்ப் ஆகாதா, இப்படி ஒரு இமேஜ் உருவாக்கலாமா? இல்ல, இவங்கெல்லாம் ஒன்னா இல்ல. யாருங்க? எத்தனையோ காலங்க கோவை செழியன் போவாத காட்டியுமா இன்னைக்கு இருக்காரு விஐடி விஸ்வநாதன், கோவி செழியன், விஐடி விஸ்வநாதன், இந்திரா குமாரி போன பெரிய தலைவர்கள் எல்லாம் பச்சை குத்துக்கிறதுக்கு எதிர்த்து போனாங்க எம்ஜிஆர் எடுத்து.
அதெல்லாம் வெளியே போறது வர்றதுங்கிறது ஒவ்வொரு கட்சியிலையும் போவும் வரும். ஏன்னா நான் வந்து அண்ணா திமுக இருந்து வந்த உடனே அண்ணா திமுக போயிடுச்சா? நான் தொண்ணூறுல திமுகவுக்கு போனேன், ஒன்னு அண்ணா திமுக போயிடுச்சா? தொண்ணூத்தொன்னுல அவங்க ஆட்சிக்கு வரல. இவங்கெல்லாம் போட்டு என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கட்சினா ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கும், அவங்க தான் பண்ணுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் மிக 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 தெளிவா இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு லகான் கட்டின குதிரை மாதிரி. நாங்க அனைத்து இந்திய அண்ணா திமுகவோட தான் பயணிக்கிறோம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி தான், முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். இதுல என்ன உங்களுக்கு மாற்று கருத்து எங்ககிட்ட கிடையாது.
செங்கோட்டையன் பின்னாடி யாராவது இருக்காங்க இந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்ததா இருக்கா சார்? இந்த மாதிரியான ஈ- செயலில் ஈடுபடுறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஏங்க, ஒரு காலத்துல எஸ்டிஎஸ் கூட தான் அப்படியே சொன்னாங்க. எஸ்டிஎஸ் பின்னாடி பூரா போயிருச்சு, நாடே போயிருச்சு, பெரிய தேவர் சமுதாயமே போயிருச்சு, எம்ஜிஆருக்கு ஒண்ணும் இல்லை நாங்க. அப்புறம் அதுல நமது கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். டெபாசிட் எல்லாம் போனது பூரா அவர் திருப்பி எம்ஜிஆர் கிட்ட வந்தார். என்ன அப்புறம் அப்புறம் வந்து ஜெயலலிதாவுடைய வேனை தொங்கிட்டு போனார்.
இல்ல சார், செங்கோட்டையனை இயக்கிறது யார்?
ஜெயலலிதா வேன்ல போச்சு ஏறி நின்று அதெல்லாம் மறந்துருப்பீங்க நீங்க. அப்பெல்லாம் போட்டது டிவியில் தான் போட்ட வேன்ல இப்படி தொங்கிட்டு போவார். அவர் எல்லாம் ஒரு ஒரு
அதனால இபிஎஸ் வந்து ஜெயலலிதா
சார், அதெல்லாம் தனிப்பட்ட விருப்பங்க. அவருக்கு என்ன கிடைக்கல, என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இது கட்சிங்கிற விவகாரங்கள்லாம் கிடையாது. இந்த ஒற்றுமைப்படுத்துறதுங்கிறதே ஒரு ராங் சென்டென்ஸ். ஒற்றுமைப்படுத்துறது ஒருங்கிணைந்த அண்ணா திமுகங்கிற பேரே பொய். சேகர் பாபு கொண்டாந்து சேர்த்து, ஏவாவால கொண்டாந்து சேர்த்து, அப்பதான் ஒருங்கிணைந்த அண்ணா திமுக. ஜெகத்ரட்சனை கொண்டா, செந்தில் பாலாஜி கொண்டா, அப்பதான் ஒருங்கிணைந்த அண்ணா திமுக. திருநாவுக்கரசு கொண்டார். ஒருங்கிணைந்த அண்ணா திமுக, ஒருங்கிணைந்த அண்ணா திமுகன்னு நீ ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு வெளியே போனவனும் நீக்கப்பட்டவனும் என்ன போன தேர்தல் எழுத்து நின்னவனும் அந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு ஒரு சீட்டை போட்டவன் தானே. ஓட்டு பிரிப்பவர்கள், ஓட்டு கேட்பவர்கள் அல்ல, ஓட்டு பிரிச்சவங்க. ஓட்டு பிரிக்கிறவன்லாம் வந்து எப்படி ஒருங்கிணைப்பான்? ஓட்டு பிரிக்கிறதுக்குன்னே கட்சி வச்சிருக்கிறவன அவனை போய் என்ன பண்ணுவ? சேர்த்து சேர்த்துனா யாரு போய் சேர்த்தணும்? அப்புறம் கிடைச்சா பொதுச் செயலாளருக்கு தான் எல்லா அதிகாரம், அவர் பார்த்து சேர்த்திக்கலாம். அப்புறம் எதுக்கு பேசுற? குடு லிஸ்ட் கொடு, யார் யார் சேர்றாங்கன்னு சொல்லு, லிஸ்ட் கொடு, அவர் சேர்த்துக்குவாரு. சேர்த்துன்னு சேர்த்தாதான் அவரு விருப்பம்.
எங்களை ரொம்ப தெளிவாங்க டிஸ்டர்ப் பண்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இந்த கூட்டணியை ஏதாவது வகையில மாறுபட்ட எண்ணத்துல கொண்டு போய் ஓ ஜெயிக்காதோ அவரு போயிட்டாரு.
மக்களோட எழுச்சியை திசை திருப்புறாங்க.
ஆமா, மக்களுடைய எண்ணங்களை இப்ப ஒரு முகமா திமுக கூடாது, அதுக்காக அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடணும். இந்த முடிவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டாங்க. நீ எத்தனை கூட்டணி எப்படி வேணாலும் வச்சுக்க, எவ்வளவு டிஸ்டர்ப் வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணு, மக்கள் தெளிவாயிட்டா தீந்து போச்சு.
செங்கோட்டையன்
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக எத்தனை கூட்டணி பெருசு, எல்லா ஜாதி கட்சியும் சேர்த்துனாங்க. ஒரு ஏ சண்முகத்துக்கு கூப்பிட்டா முதலியார் பூரா ஓட்டு போட்டுவாங்க, ராமதாஸ் சேர்த்துனா வன்னியர் பூரா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு எல்லா ஜாதி கட்சியும் சேர்த்து எல்லா கட்சியும் சேர்த்து வச்சாரு. என்னாச்சு? ஜெயலலிதா தானே ஆட்சி அமைச்சது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அதனால ஒண்ணு ஒண்ணு நடக்காதுங்க. ஜனங்க நினைச்சா இப்ப ஒரே கேள்வி, ஸ்டாலின் வேணுமா வேண்டாமா? வேணும்னா திமுக ஓட்டு போட போறான், வேண்டாம்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட போறான். இதுதான் வேற. இந்த ஓட்டு பிரிப்பவர்கள் ஓட்டு பிரிக்கிற கணக்கு போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது.
அப்ப நீங்க எம்பி எலெக்ஷன்ல டிடிவி ஏன் சேர்த்துனீங்க, ஓபிஎஸ் ஏன் சேர்த்துனீங்க, ஏன் சேர்த்துனீங்க?
சேர்த்துறோம் நாங்க கூட்டு, ஆமா கூட்டணி இல்லாதனால சேர்த்துறோம்.
அப்ப தெரிஞ்சுதான் தப்பு பண்ணீங்களா? அவங்க சேர்ந்து தப்பு.
அவங்க சேர்ந்தது தப்புன்னு சொல்லல, நாங்க அவர் வந்தா கூட்டணி வந்தாங்க சேர்த்துக்கிட்டோம். இப்போ நாங்க கூட்டணி வந்தா சேர்த்துறோம்னா நாங்க தான் இப்பதான் அதிமுக தலைமை. அப்ப எங்க தலைமையில கூட்டணி, நாங்க யார வேணாலும் சேர்த்தலாம் இருங்க. அப்ப எங்க தலைமையில பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் கூட்டணி, அதுல எங்களுக்கு யாரெல்லாம் அதை சேர்த்துறது எங்களுக்கு உரிமை. இப்ப கூட்டணி வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக தலைமையில கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் முடிவு எடுக்கணும்,
அப்ப அதிமுக பொதுச்செயலாளர் வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு.
அவர் தான் முடிவு எடுக்கணும்.
இப்ப நீங்க சேர்ந்து அங்கேயே ஒத்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா நாங்க ஆமா அப்ப இப்ப நாங்க சேர்த்துட்டோம். ஏன் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் தேர்தலுக்கு தேர்தல் அரசியல் வந்து ஏன் திமுக எங்களோட இல்லையா? திமுக அப்ப இப்ப அது கேட்கலாம்ல, திமுக திமுக எங்களோட நின்னது இல்ல. ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் பாஜக ஆதரவோட தான் நின்னுது.
திமுக நீங்க எதிர்க்கிறீங்களா இல்லையா?
ஏன் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நிக்கலையா? வாஜ்பாய் சர்க்கார்ல இல்லையா? சர்க்கார்ல நல்லா இன்னிச்சுதா? வாய் நல்லா நல்லா இது பண்ணீங்களா? இல்ல வாஜ்பாய் சர்க்கார்ல சேர்ந்து திமுக வாஜ்பாய் வாஜ்பாய் சர்க்கார்ல சேர்ந்து இந்த சன் டிவி வந்தது, அதெல்லாம் இன்னிச்சுதான்.
கடந்த கால
சன் டிவிக்கு ஆண்டு விழா கொண்டாடுறீங்க இல்ல, அதெல்லாம் வாஜ்பாய் சர்க்கார்ல வாங்கினது தானே. என்ன வாஜ்பாய் சர்க்கார்ல சம்பாரிச்சிங்களே, வாஜ்பாய் சர்க்கார்ல எல்லாம் பண்ணீங்களே, அதெல்லாம் அப்பெல்லாம் இனிச்சுதா மாறலையா? அதனால ஒன்றும் கூட்டணி எங்களுடைய தலைமையில கூட்டணிங்கிற போது அந்த கட்சி சேர்ந்து இருந்தது. இப்ப அதிமுக தலைமையில கூட்டணி, அவங்க அதிமுக தலைமை பிடிக்கல வேண்டாங்கிறான், விட்டு அப்புறம் இடத்துக்கு ஒருங்கிணைக்கிறது. அது யாரு ஒருங்கிணைப்பா? உனக்கு பிடிச்சா போ அவங்ககிட்ட, இல்லைன்னா விடு. சும்மா நாங்க இப்படி நோண்டிக்கிட்டு இருக்கிறதுனாலயே எங்களை வச்சுக்கிட்டு அவங்க வாழ வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. இனிமேல் கிடையாது. யாராவது ஒரு ஆள் வெளியே வரணும் தான் நான் இப்போ சொல்றேன்.
சார், விசிகே நிர்வாகிகள் டிஜிபி அலுவலகம் முன்னாடியே ஒரு பெரிய தாக்குதல் நடத்திருக்காங்க.
அவரு ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பு மீது வழக்கு போட்டிருக்காங்க, அவங்க தான் கத்தி வச்சு தாக்குனாங்க அப்படின்னு.
எப்பதான் சரியா வந்திருக்கிறீங்க. இதுதான் திமுக, இதுதான் திமுக. எப்போ அடிக்கிறவனை பிடிக்க மாட்டான், அடிபட்டவனை தான் பிடிப்பான். காரணம் என்னன்னா, அடிபடுறவன் பூரா இவனுக்கு வேண்டாதவன், அடிக்கிறவன் பூரா திமுகவுக்கு வேண்டியவன். சோ வேண்டியவர் வேண்டாதவர்களுக்காக அரசியல் நடத்துகிற கட்சி, ஆட்சி நடத்துகிற கட்சி திமுக. நான் முப்பது வருஷம் பார்த்ததுனால சொல்றேன். முப்பது வருஷம் அவங்களோட இருந்து பார்த்தேன், படிச்சதுனால சொல்றேன். அவங்களுக்கு வேணும்னா ஒரு வேலையை செய்வாங்க, வேண்டாம்னா எதிர்த்து பண்ணுவாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லிட்டோம், உடனே அந்த ஆள் ரொம்ப நல்ல ஆளுன்றுவாங்க. வேற ஒன்றும் கிடையாது. ஒன்னு சபரீசனுக்கு கப்பம் கட்டணும், இல்ல நம்ம உதயநிதிக்கு கழி விடணும், இந்த வேலை செய்யணும். அப்படி இருந்தா ரைட்டு. அவன்லாம் கட்சி நடத்தலாம், அவன்லாம் கட்சி, அவன்லாம் பெரிய கட்சி. மாசம் மாசம் அவனுக்கு என்னது இஎம்ஐயா, மாசம் மாசம் பணம் கொடுப்பான். மாசம் மாசம் பணம் வாங்குறவன்லாம் அப்படிதான் இருப்பான். மாசம் மாசம் பணம் வாங்குறாங்க அரசியல் கட்சியில. அது காரணம் கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி தேசத்துக்காக உழைத்த கட்சி. கேவலங்க, மகா கேவலங்க. அவன் சொல்றப்ப எப்படித்தான் அந்த எச்சில் சோற்று கல்யாண வீட்டுல கல்யாண வீட்டுல எச்சில் சோறெல்லாம் வெளியே கிடக்கும், வந்து இலை கிடக்கும், நூத்துக்கணக்கான நாய் அங்க போய் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கும். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் எனக்கு தெரியல. சம்பாதிக்கிற பூரா பூரா ஊழல் காசு, போதை மருந்து விற்கிற காசு, டாஸ்மாக் காசு, என்ன இது போல எச்சில் சோற்று பிண்டங்களா இன்னைக்கு பல அரசியல் கட்சி இருக்கு. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?